உலகில் நடைமுறையிலுள்ள தற்காப்பு கலைகளுள் சீனடியும் ஒன்றாகும். இது கிழக்கு மாகாண முஸ்லிம் பிரதேசங்களில் பிரபல்யம் பெற்றதாகும். சீனடி என்பது உடல் உறுப்புகளோடு தொடர்புபட்ட ஒரு தற்காப்பு கலையாகும். கைகளும் கால்களும் மின்னல் வேகத்தில் இயங்கி எதிரிகளிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள இந்த கலை பெரிதும் துணை புரிகின்றது. ஏனைய சமூகத்தினரிடம் கராத்தே எப்படி தற்காப்பு கலையாக முக்கியம் பெற்றுள்ளதோ அதற்கிணையான தற்காப்பு கலையாக சீனடி முஸ்லிம் சமூகத்தினரிடையே முக்கியம் பெற்றுள்ளது. கிழக்கில் சீனடி கலையில் தாயகமாக கிண்ணியா விளங்குகின்றது. கிண்ணியாவை பற்றி பேசும் போதெல்லாம் சீனடி ஞாபகப்படுத்தப்படும். அந்த அளவுக்கு கிண்ணியா மக்களின் வாழ்வில் ஒன்றித்து போன கலை சீனடியாகும்.
அநேகமான முறையில் சைனாவிலிருந்து வந்தாக நான் கேள்வி. அதோட அரேபியா தேசங்களில் இருந்து அரபிகள் இங்கே இந்த இலங்கைக்கு புடவை வியாபாரம் அப்படி வியாபார வியாபாரங்களுக்கு வந்து அந்த அரபிகள் வாளுகள் கம்பம் சிலம்பங்கள்லாம் விளைய கொடுத்த வேர்பலை அக்குருணை கிண்ணியா போன்ற நகரத்தில் இந்த கலம் இந்த சீனடி சிலம்பு இதை அழகு அழகாக பழகி கொடுத்துருக்காங்க. சீனடி சிலம்பு கலையை அதிகமான முறையில் இன்றைக்கு வச்சு பாவிச்சு வராங்க அதிகமான திருவண்ணாமலையை சேர்ந்த கிண்ணியாவில். கிண்ணியாவில் சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த விளையாட்டு தெரியாதாக்கள் இல்லை. அவங்க ஒரு என்ன குரு விளையாட்டு மாதிரி இந்த விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
முன்னைய காலங்களில் இந்த கலையை பயில்வது ஆண்கள் அனைவரினது முக்கிய கடமையாக பார்க்கப்பட்டது. சீனடி கலையை பயிற்றுவிப்பவர் அண்ணாவி என்று அழைக்கப்படுகின்றார். தன்னிடம் இந்த கலையை பயில வருபவர்களிடம் இக்கலையை பயன்படுத்தி அநியாயமாக யாரையும் துன்புறுத்த மாட்டேன் என்ற ஒரு சத்திய வாக்கை பெற்றுக்கொண்ட பின்பே அவர் இக்கலையை பயிற்றுவிப்பார்.
எங்களை வந்துக்கிட்டு சிலம்பம் பொதுவான ஒரு விளக்கம் வேண்டாம் சிலம்பம். இதில் பர்மங்களும் இருக்கு. பர்மங்கள் என்று சொன்னால் அந்த அந்த விளையாட்டு அந்த கடைசியிலே அந்த குருவானவர் கடைசியில் எல்லாம் வாங்கி குர்ஆனிலே இல்லாட்டி சாப்பாட்டில் என்னத்திலையும் கடைசி எங்கள்கிட்ட சத்தியவாக்கு பண்ணித்தான் அந்த பர்மக்கலையை எங்கள்கிட்ட தருவாங்க. அதையும் தண்டை உயிர் போகிற கட்டத்துக்கும் அந்த கலையை பயன்படுத்த கூடாதுன்றதுதான் சரியான உத்தேசம். காரணம் என்னென்றா இந்த பர்மக்கலை அதையும் வச்சு எங்களோட சிலம்பு கலையும் வச்சு நம்மளால சமூக புத்தி, நம்மளோட புத்தியாலையும் வச்சு நம்மளோட வாயாலையும் வச்சு அந்த இடத்துல இருந்து நாம கலண்டுக்கு வர வேணுமே தவிர அவடத்திலே நாம ஒரு சேட்டை செஞ்சு அடிவிடுபட்டு பேர் ஒன்று எடுக்கணுன்றதுக்காக இந்த விளையாட்டை பயன்படுத்த போடாது.
நிலவு காலங்களில்தான் சீனடி கலை பயிற்றுவிக்கப்படும். வெளிகளிலும் மைதானங்களிலும் கிராமப்புறங்களிலுள்ள வீட்டின் பெரிய முற்றங்களிலும் இந்த கலை தொடர்பான பயிற்றுவிப்புகள் நடைபெறும். சுமார் ஒன்றரை மாதங்களுக்குள் சீனடியின் சலாம் வரிசை உள்ளிட்ட பனிரெண்டு விளையாட்டுகளும் இறுதியாக அடிமானமும் பயிற்றுவிக்கப்பட்டுவிடும்.
சீனடியண்டா நம்மளை நாம பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சின்ன ஒரு என்ன மேஜிக் விளையாட்டு. ஒரு காலை தூக்கி வச்சா என்ன ஒரு அடி விலகும், ஒரு காலை தூக்கி வச்சா ஒரு அடி அடி மறையும். அப்ப இதை கண் கூர்மை, விவேகம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் இருந்து இந்த சீனடியை என்ன நம்மளை சுற்றி நமக்கு எந்த விதமான ஆபத்தும், இந்த கையை நீங்க இப்படி பாகத்துக்கு பிரித்து இப்படி செய்கிறீங்களே, இதுக்குள்ள வார எந்த விஷயமான இதையும் தற்பாதுகாத்து கொள்வதுதான் இந்த சீனடி முறை. சிலம்பம் என்று சொல்லக்குள்ள சி சிலம்பம் சீனடியை போலதான் சிலம்பமும். அப்ப சீனடி ஒருவருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சீனடியை போல சிலம்பம் என்றால் சீனடியோடு சேர்ந்து அந்த சிலம்பமும் நம்மளோட கையில் இருக்கத்தால இந்த சிலம்பம் ஒரு தாய் தகப்பன் ஒரு சகோதரன் மாதிரி ஒரு கூட்டம், ஒரு பொல்லுன்றது இல்லை, ஒரு கம்பன்றது இல்லை, ஒரு குழு, ஒரு குடும்பம். அது எத்தனை பேருக்கும் முயற்சி செய்து நீங்க இருந்தா என்ன பத்து பேர் வந்தாலும் இந்த சிலம்பத்தை கொண்டு உங்களை உயிர் தப்பிக்கு வரலாம். இந்த வாழ் விளையாட்டு நான் பழகுறது என்னன்னு சொன்னா, இதை முதல் ஒரு விளக்கம் இருக்கு என்னன்னு சொன்னா, வாளுங்கிற சாமான் கூர்மையானது, நேர்மையா இருக்கும், என்ன இது கூர்மையானது. இதை முதல் பழகுறது என்னன்னு சொன்னா, நம்மளோட உடல்ல நம்மளோட அங்கத்திலே எவ்விடத்திலேயும் ஒரு என்ன காயம் கதைகள் வராம அமைதியாக லேசா பழகணும் இதை. அப்ப இந்த வாளில் உடல் அறிவு என்ன இப்படி செய்ய இது செய்யக்குள்ள இந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்புகளும் வேலை செய்யும். ஆஹ் இது லஞ்சக், இதில் பேர் வந்து லஞ்சக். இதில் வினோதமான ஆக்களுக்கு புதின காற்று வழக்கம் எல்லாம் கூட இருக்கு. விவேகமான வீசு எவ்வளவுக்கு நமக்கு ஆர்வமாக வீசுறதோ அவ்வளவுக்கு வீசலாம். இது இதுவும் உயிராக்கத்தில் பொறுப்பானது. நம்ம முன்ன காட்டினுமே இந்த கம்பு அதை போலதான் ஒரு சாமான், அதை விடவும் விவேகமான சாமான் இது. இதுல வாளில் விளையாடுற விளையாட்டு, கத்தில விளையாட்டு விளையாட்டு, கும்பு விளையாட்டு, கராத்து சகலதும் இதுக்கு அடங்கிருக்கு. அப்போ இந்த துண்டு இருக்குமாண்டா இதில் வச்சுக்கொள்றது. இதுக்கண்டு இந்த இந்த சாமானை வெளியே கொண்டு போறோம்டா இதுக்குரிய லைசன் ஒன்று புறப்பட்டுக்கணும்.
நாடு முழுவதும் ஏற்பட்ட கல்வி மறுமலர்ச்சி மற்றும் அதனால் உருவான பிரத்யேக வகுப்புகள் என்பன இளஞ்சமுதாயத்தினரிடையே ஓய்வின்மையை ஏற்படுத்தியது. இது சீனடியின் நாட்டத்தை குறைத்தது. இதனால் மெல்ல மெல்ல சீனடி கலையை கற்றோர் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது.
இக்கலை உண்மையிலேயே ஒருவருடைய தற்காப்பு கலையாகும். எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே இக்கலையை பயின்றுள்ளார்கள். அந்த நாட்களிலும் தற்போதும் இக்கலை வந்து எமது சமூகத்தில் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் இவ் இவ்வாறான இந்த காலத்தில் அது மிகவும் குறுகிய அளவிலே இங்கு இருக்கின்றதை நான் கூற வேண்டியிருக்கின்றேன். கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக எமது கலாச்சார மத்திய நிலையத்திலும் அந்த கலையை நாங்கள் பயிற்றுவித்தோம். இருந்த போதிலும் ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு ஆரம்பத்திலே பதினைந்து இருபது பேர் கலைகளுக்கு வருவார்கள். ஆனால் தற்போ கடைசி இறுதி கட்டத்தில் டிசம்பர் மாதம் ஆகும்போது ஐந்து அல்லது ஆறு பேர் தான் இந்த கலையில் தொடர்ச்சியாக இருப்பார்கள். எதிர்வரும் வருடம் அவ்வாறான சீனாடி சிலம்பம் என்னும் கலையை நாங்கள் எமது மாணவர்களுக்கு எமது கலாச்சார மத்திய நிலையத்தின் ஊடாக கற்பிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஆரம்ப காலங்களில் திருமண மேடைக்கு வரும் மணமகனை சீனடி மூலம் வரவேற்கும் நடைமுறை இருந்தது. அதேபோல மேடை நிகழ்வுகளுக்கு வரும் விருந்தினர்கள் சீனடி மூலம் வரவேற்கப்பட்டனர். தற்போதும் இது நடைமுறையில் உள்ளது. தற்கால இளைஞர்கள் மத்தியில் சீனடி கலை மீதான ஆர்வம் காணப்படுவதானது இன்னும் பல ஆண்டுகளுக்கு சீனடி கலை வாழும் என்ற நம்பிக்கையை தோற்றுவித்துள்ளது எனலாம்.